Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் சினிபூத்துல உங்களுக்காக சினிமா பத்தின பல விஷயங்களை கொண்டு வந்திருக்கேன். தனுஷுடன் இணைஞ்சு ஒரு சூப்பரான ஆக்ஷன் ஹீரோ நடிக்க போறாரு அப்படின்றதான் ஒரு சிறப்பான அப்டேட்டா இன்னைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறோம். என்னன்னா தனுஷோடைய இயக்கம் அப்படின்னு சொல்லும் போது ஆல்ரெடி நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் அப்படின்ற படம் உருவாகிருச்சு, நமக்கு தெரியும். வெறும் இயக்கம் மட்டும்தான். ஆனா இதுக்கு முன்னாடி ராயன் அப்படின்ற படம் கொடுத்து பெரிய அளவுல சக்சஸை கொடுத்தாரு அப்படின்னு சொல்லலாம். அடுத்தபடியா நான் என்ன பண்ண போறேன்னு பாருங்கன்னு இட்லி கடைன்னு ஒரு படம், இது இல்லாம குபேரா அப்படின்ற படத்துலையும் நடிச்சிட்டாரு. ஸோ அடுத்தடுத்த கட்ட நடவடிக்கையா ஒவ்வொரு படங்களா ஓடிக்கிட்டே தான் இருக்கு. அந்த வரிசையில நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடித்த ஒரு திரைப்படமா போர்த்தொழில் திரைப்படம் அமைஞ்சிருந்துச்சு விக்னேஷ் ராஜாவுடைய இயக்கத்துல. இந்த படத்தை பெரிய அளவுல பண்ணும் அப்படின்றதுக்காக ஒரு நல்ல பட்ஜெட்லயே உருவாக்கிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த படத்துல முக்கியமான ஒருத்தர் ஆட் ஆன இருக்காரு, அவர் தான் ஆக்ஷன் கிங் அர்ஜுன். ஆல்மோஸ்ட் இப்போ விடாமுயற்சி அப்படின்ற படத்துல அவருடைய கேரக்டரை பார்த்து எப்படி நடிக்கிறார் பாரியா அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணவங்கலாம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு அவருடைய தனித்துவமான நடிப்பை வெளி காமிச்சிருப்பார். இந்த ரெண்டாயிரத்துலாம் பார்த்தோம்னா அவர் தாங்க டாப் ஹீரோ அப்படின்னு சொல்லலாம். வரிசையா நிறைய படங்கள் கொடுத்துக்கிட்டே இருந்தாரு. அண்ட் அவர் தான் ஆக்ஷன் கிங்ன்ற மாதிரி ஃபைட்டுக்கு அவர் தான் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது அடுத்ததா அவர் என்ன படம் பண்ண போறாரு அப்படின்னு இருந்த வரிசையில இப்போ மறுபடியும் தனுஷோட இணைய போறாங்க அப்படின்ற ஒரு செய்தி வந்திருக்கு. ஆனா ஃபர்ஸ்ட் தனுஷோட இணையக்கூடிய ஒரு திரைப்படம் இதுதான். அதனால டெஃபினட்டா ரெண்டு பேருக்கும் ஆக்ஷன் சீக்வன்ஸ் எல்லாம் பயங்கரமா இருக்கும். அண்ட் தனுஷுமே ஆல்ரெடி நமக்கு ஹாலிவுட்லாம் போயிட்டு வந்து பார்த்ததுனால அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸ் எல்லாம் பக்காவா பண்ணுவார் அப்படின்னு தெரியும். இப்போதான் ஹிந்தியில ஒரு படம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அது இல்லாம மறுபடியும் இப்போ தமிழ்ல கமிட் ஆயாச்சு. ஸோ பைலிங்குவலா ரெண்டு படங்களையும் மாறி மாறி நடிச்சிட்டு இருக்காரு. அதனால இயக்கத்துக்கு கொஞ்சம் ஒரு பிரேக் கொடுத்துட்டு மறுபடியும் இதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் டைரக்ஷன்ல இறங்கி களை கட்டுவாரு அப்படின்றதுல சந்தேகமே இல்லை. அமீர் கானுடைய மகனான ஜுனைத் கான் அண்ட் ஸ்ரீதேவி அவர்களுடைய மகளான குஷி கபூர் இவங்களுடைய நடிப்புல லவ் யபா அப்படின்ற படம் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. இந்த படம் என்னன்னு உங்களுக்கே தெரியும், லவ் டுடே அப்படின்ற ஒரு படம். நம்ம பிரதீப் ரங்கநாதனுடைய இயக்கத்துல ஏஜிஎஸ் நிறுவனத்துடைய ப்ரொடக்ஷன்ல உருவான இந்த படம் அஞ்சு கோடி ரூபாய் மதிப்புல உருவாச்சு. ஆனா இந்த படத்துடைய வசூல்னு பார்த்தோம்னா நூறு கோடி. கேட்டோன செம ஷாக்கு. அதனாலேயே வரிசையா அவர் நிறைய படங்கள்ல ஹீரோவா நடிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். கோமாளி அப்படின்ற படம் ஜெயம் ரவி அவர்களை வச்சு எடுத்ததுக்கு அப்புறமா இவர் ஹீரோவா களமிறங்குறேன்னு சொல்லி லவ் டுடேன்னு ஒரு படத்துல நடிச்சு அடுத்ததா இப்ப எல்ஐசி இன்னும் வரிசையா நிறைய படங்கள்னு போய்கிட்டே இருக்கு. டிராகன் கூட ரிலீஸ் ஆக காத்திருக்கு. ஸோ இப்படி இருக்கும்போது நிறைய திரைப்படங்களுடைய அப்டேட்டா நமக்கு வரும் இல்லையா? அப்படிதான் இந்த படத்தை அஃபிஷியலா ரீமேக் பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனா லவ்யபா அப்படின்ற பேர் வச்சது மட்டும் இல்லாம எக்ஸாக்டா அதே படத்தை அப்படியே ரீமேக் பண்ணிட்டாங்க, கொஞ்சம் கூட மாத்தாம. ஐம்பது கோடி ரூபாய் மதிப்புல எடுத்த இந்த படம் கிட்டத்தட்ட பத்து நாளைக்கு மேல ஆகியுமே ஆறு புள்ளி எட்டு கோடி ஏழு கோடி அப்படின்ற ரேஞ்சில் தான் இருக்கு. அதை தாண்டவே இல்லை அப்படின்ற மாதிரி தான் ரசிகர்கள் எல்லாம் ஓரளவுக்கு வேதனையா ஃபீல் பண்றாங்க. குறிப்பா இந்த லவ் டுடே ரசிகர்களை சொல்றேன். ஏன்னா தமிழ்ல இந்த படத்தை பார்த்து பெரிய ஹிட்டை கொடுத்துட்டு தமிழ்லயே இந்த படம் ரிலீஸ் ஆயிருந்தாலும் அதை அதர் லாங்குவேஜ்லயும் பார்த்துட்டாங்க. இப்படி இருக்கும்போது நாங்க கட்ஸா பாருங்க ரீமேக் பண்றோம் அப்படின்னு சொல்லி வரத்தை கொஞ்சமா சொதப்பிட்டாங்களோ அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபீலிங்லாம் இருக்கு. ஆனா அது ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது, எப்படியாவது காம்போசிட் பண்ணிடுவாங்கன்னு வச்சுக்கோங்க அடுத்த படத்துல. இருந்தாலும் ஒரு பட்ஜெட் அறுபது கோடி, ஆனா வந்தது என்னமோ எட்டு கோடி ஏழு கோடின்னும் போது மனசு ரொம்ப வலிக்கும் தானே. ஆனா லவ் you அப்பா அப்படின்ற படம் பார்க்கறதுக்கு ஆக்சுவலாவே நல்லா தான் இருந்துச்சு. நம்ம லவ் டுடே பார்த்துட்டு அதை பார்த்தாங்கன்னா ஓரளவுக்கு அது நல்லா இருந்துச்சேப்பா, பெட்டரா இருந்துச்சு அப்படின்ற ஒரு ஃபீலிங் தான் வரும்ன்ற மாதிரி தான் ரசிகர்களும் ஃபீல் பண்ணியிருக்காங்க. ஆர்சி ஃபிஃப்டீன் இதான் கேம் சேஞ்சர் அப்படின்ற படம். அதுக்கப்புறமா என்ன படம் பண்ண போறாரு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா கேம் சேஞ்சர் படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா ராம் சரணுடைய லைஃப்ல நிறைய விஷயங்கள் மாறுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா என்னதான் அவர் வந்து பயங்கர ஆக்ஷன்லாம் இந்த படத்துல நடிச்சிருந்தாலும் ஆனா இந்த படம் ரசிகர்கள் மத்தியில பெரிய அளவுல வரவேற்பு இல்லை அப்படின்றது ஓரளவுக்கு குறையாவே தான் பார்க்கப்படுது. கவலைப்படாதீங்க, நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி அடுத்தடுத்த இயக்குநர்கள் கை கொடுத்து ராம் சரணுக்கு கதைகளா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அந்த வரிசையில் ஆர்சி சிக்ஸ்டீன் அப்படின்ற ஒரு படத்துல கமிட் ஆயிருக்காங்க. ஸோ ராம் சரண் அவர்களுடைய பதினாறாவது திரைப்படம். இந்த படத்துக்கு இன்னும் டைட்டில் வைக்கல. ஆனா இந்த படத்துடைய வேலைகள் ரொம்ப விறுவிறுப்பா போய்கிட்டு இருக்கு. ஷூட்டே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, சிறப்பு இல்லையா? ஸோ இதுல ஜான்வி கபூர் கதாநாயகியா நடிக்கிறாங்க. பூச்சி பாபு இந்த திரைப்படத்தை இயக்குறாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. யூஸ்வலா நம்ம ராம் சரணை பார்த்திருப்போம் இல்லையா, அதை ஃபைன் டியூன் பண்ணி கேம் சேஞ்சர்னு ஒன்று கொடுத்தாங்க. ஆனா ரெண்டுமே கிடையாது, ராம் சரணா வேற மாதிரி கட்டுறேன் பாருங்க அப்படின்ற மாதிரி தான் பூச்சி பாபுடைய இயக்கத்துல இந்த படத்துல ராம் சரண் நடிச்சிட்டு இருக்கிறதாவும் சொல்றாங்க. ஓரளவுக்கு அந்த கெட்டப் இதெல்லாத்தையும் சீக்கிரமாவே ரிவீல் பண்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் அடுத்தபடியா என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, ரொம்ப நாள் ஆச்சுங்க ஒரு ஹிட்டு கொடுத்து, சீக்கிரமா ஒரு ஹிட்டு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு வேதனையிலேயே இருப்பார் போல. அதனாலேயோ என்னமோ தெரியல, நம்ம கேம் சேஞ்சர் படத்துக்குமே ப்ரமோஷனுக்காக சுகுமாரை கூட்டிட்டு போயிருந்தாங்க நம்ம புஷ்பா திரைப்படத்தோட இயக்குனர். அதனால அங்கேயும் நிறைய பேச்சுவார்த்தைகள்லாம் நடந்திருக்கும். மறுபடியும் துபாயிலலாம் போய் ரெண்டு பேர் சந்திச்சு பேசியிருக்காங்க. அதுல ஆர்சி செவன்டீன், அதாவது ராம்சரண் அவர்களுடைய பதினேழாவது திரைப்படத்தை சுகுமார் தான் இயக்க போறாரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. அதற்கான பேச்சுவார்த்தை நடந்து ஓரளவுக்கு ஓகே அப்படின்ற மாதிரிலாம் வாங்கிட்டாங்களாம். அதனால திரும்ப ஒரு ஹிட்டு கொடுக்கணும், எனக்கும் புஷ்பா மாதிரி ஒரு படம் கொடுங்க அப்படின்னு அடம் முடிச்சிருப்பார் போல. அதனாலேயே அவருக்கான ஒரு கதைக்களமா எடுத்தாச்சு. ஆல்ரெடி ரெண்டு பேருமே சேர்ந்து ரங்கஸ்தலம் அப்படின்ற ஒரு படம் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த படத்துக்கு அப்புறமா இந்த படத்துல ரெண்டு பேரும் கை கோக்குறாங்க. அதனால கண்டிப்பா இந்த படமும் பெரிய அளவில் ஹிட் கொடுக்கறதுக்கான சான்ஸ் உண்டு. தெலுங்கு இண்டஸ்ட்ரியில நிறைய படங்கள் ரிலீஸ் ஆகிட்டே இருக்குங்க. ஆனா எதுவுமே பெருசா ஒன்றும் பூம் ஆகவே கிடையாது. அது அப்படியே முடிஞ்சிருது, அங்கேயே போயிடுது. ஆனா இந்த புஷ்பா படம் மட்டும் கிட்டத்தட்ட ஆயிரம் கோடிலாம் கிராஸ் ஆகி எல்லாரையுமே பட்டி தொட்டி எங்கும் திரும்பி பார்க்க வச்சது அப்படின்னு சொல்லலாம். சும்மா சாதாரணமா போறவங்க கூட இப்படி கையாட்டுறது என்ன, சொல்ற தூக்குறது என்ன அப்படின்னு தனி மேனலிசமே அல்லு அர்ஜுனுக்காக கொடுத்திருப்பாங்க. அண்ட் அதுக்காக டெடிகேட்டடா அல்லு அர்ஜுனுமே ஒர்க் பண்ணியிருப்பாரு. அதனால கண்டிப்பா இவர் நினைச்சா நம்மளை தூக்கி விட்டுற முடியும் மறுபடியும் அப்படின்ற நிலைமையில தான் வந்து நிக்கிறாரு. கண்டிப்பா இவர் கை கொடுப்பாரு அப்படின்றத நம்பினாரு. ரெண்டு பேர் பேச்சுவார்த்தை ஓகே இருக்கு. சீக்கிரமாவே அதுக்கான அப்டேட்டை எதிர்பார்க்கலாம். சத்ரபதி சிவாஜி சாய்பாய் தம்பதிகளுக்கு மகனா பிறந்த சத்ரபதி சம்பாஜி மகாராஜாவுடைய வாழ்க்கையை அப்படியே திரைப்படமா எடுக்கிற அப்படின்னு சொல்லி சாவா அப்படின்ற திரைப்படத்தை கொடுத்திருந்தாங்க. ராஷ்மிகா மந்தனா புஷ்பா அப்படின்ற படத்துக்கு அப்புறமா, அதாவது ஆயிரம் கோடி கொடுத்த புஷ்பா அப்படின்ற படத்துக்கு அப்புறமா, அது பார்ட் டூவா இருந்தாலும் சரிப்பா அந்த படம் தான் ஹிட் அப்படின்ற மாதிரி தான் அந்த படத்தை ஹிட் பண்ணாங்க. ஸோ இதற்கு அடுத்தபடியா சாவா அப்படின்ற திரைப்படத்துல நடிச்சிருந்தாங்க.
இது ஒரு ஹிஸ்டாரிக்கல் மூவி அப்படின்றதுனால டெடிகேஷன் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அப்படி இந்த திரைப்படத்தை பெரிய அளவில் கிராண்டியராக மாற்றிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அண்ட் இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகி இப்போ ரசிகர்கள் மத்தியில் பெரிய வரவேற்பு பெற்றிருக்கு அப்படின்னே சொல்ல முடியும். சாவா அப்படின்ற படம் ஹிந்தியில் ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ தமிழில் சாவா அப்படின்னு சொல்லி ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த படத்தோடைய பட்ஜெட்னு பார்த்தோம்னா நூற்றி முப்பது கோடி ரூபாய் பட்ஜெட்ல பெரிய அளவில் இந்த திரைப்படத்தை எடுத்திருக்காங்க. இந்தியாவில் இந்த படம் முதல் நாள், அதாவது காதலர் தினத்தன்னைக்கு ரிலீஸ் ஆன இந்த படம் முப்பத்தி மூணு புள்ளி ஒரு கோடி ரூபாய்க்கு இந்த படம் வசூல் அடிச்சிருந்துச்சு. உலக அளவில் பார்க்கும்போது ஐம்பது கோடிக்கு மேலே அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்படி இருக்கும்போது இதோடைய நாலு நாளுக்கு அப்புறமா என்ன பட்ஜெட்லாம் எடுத்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட இந்த படம் நூத்தி நாற்பது கோடி ரூபாய்க்கு மேலேயே வசூல் எடுத்தாச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ பத்து கோடி ரூபாய் இப்போ லாபம் பார்த்தாச்சு. விரைவிலேயே ஐநூறு கோடியை தொடர்றதுக்கான சான்சஸ் உண்டு அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. விக்கி கௌசலுக்கு இந்த படத்துக்கு அப்புறமா நிறைய நிறைய படங்கள் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் உண்டு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அப்படியே அந்த கதாபாத்திரத்துல வாழ்ந்திருக்காரு அப்படின்றதான் இந்த திரைப்படத்துடைய மிகப்பெரிய ஹைலைட்டு. ஸோ சீக்கிரமாவே மறுபடியும் ராஷ்மிகா மந்தனா ஒரு ஐநூறு கோடி ரூபாய் பாக்ஸ் ஆஃபீஸ் கொடுக்க போறாங்க அப்படின்றதான் சிறப்பான செய்தி. ஏஜிஎஸ் நிறுவனத்தை பத்தி சொல்லும்போது ஆல்ரெடி பிரதீப் ரங்கநாதன் வச்சு லவ் டுடே ரொம்ப கம்மி பட்ஜெட்ல எடுத்து நூறு கோடி ரூபாய் வசூல். அது இல்லாம நான் மறுபடியும் ஒரு பெரிய பட்ஜெட் படம் கொடுக்குறேன் பாருங்க, தி கோட் அப்படின்ற படம் கொடுத்து தளபதி விஜய் அவர்களை வச்செல்லாம் எடுத்திருந்தாங்க. அண்ட் வெங்கட் பிரபுவின் திரைப்படத்தை இயக்கியிருந்தாங்க. ஸோ இதற்கு அடுத்தபடியாக மறுபடியும் டிராகன் அப்படின்ற படம், அது பிரதீப் ரங்கநாதனே கதாநாயகனா நடிக்கிறாங்க. ஸோ இது இல்லாம அடுத்ததான் என்ன ப்ராஜெக்ட் அப்படின்னு பார்த்தா அமரன் வச்சுதாங்க அடுத்த ப்ராஜெக்டே அப்படின்ற மாதிரி சிவகார்த்திகேயனை தான் ஆன்போர்ட் பண்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ கதாநாயகனா சிவகார்த்திகேயன் நடிக்கிறது மட்டும் கன்ஃபார்ம் ஆயிருச்சு. எந்த இயக்குனர் என்ன கதை அப்படின்றதெல்லாம் கூடிய விரைவில் சொல்றோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி முந்நூறு கோடி ரூபாய் வசூல் அடிச்ச ஒரு படம். இது இல்லாம ஏஆர் முருகதாஸோடைய இயக்கத்துல இப்போ மத்ராசி அப்படின்ற படத்துலையும் சிவகார்த்திகேயன் நடிச்சிட்டு இருக்காரு. இதற்கு அடுத்த ப்ராஜெக்டா கண்டிப்பா ஏஜிஎஸ் நிறுவனத்தோட தான் டை அப் ஆக போறாங்க. அதுவும் கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ சீக்கிரமாவே நமக்கு அஃபிஷியல் அப்டேட்டா இந்த படத்துடைய பேர் என்ன, அட்லீஸ்ட் சிவகார்த்திகேயன் இந்த நம்பர் படம் அப்படின்னாலும் போடுவாங்க. ஸோ அதுக்காக வெயிட் பண்ணலாம். இன்னைக்கு நம்மளுடைய சினிபூத்துல சினிமா பத்தின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோட்ல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.